Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த பொருளை ரூபாய் நோட்டில் தடவி பைரவரை வணங்கி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் பண கஷ்டம் வராது, பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவுகள் வந்து பரிகாரங்கள் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் நமது பண கஷ்டம் தீருவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, அது ஐநூறு ரூபாயாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளை அதில் தடவி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல வச்சிங்க அப்படின்னா பைரவரின் அருளாலும் அந்த பொருளின் சக்தியாலும் பணத்திற்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் அந்த இடத்தில் பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த அற்புத பொருள் என்ன, பைரவர் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் தேய்பிறை அஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வருவது மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதனால் அன்றைய தினம் கண்டிப்பாக பைரவர் வழிபாடு செய்ய தவறாதீங்க. உங்களால் முடிஞ்சால் கோவிலுக்கு போய் வழிபடுங்கள். அப்படி கோவிலுக்கு போக முடியாவிட்டாலும் நீங்கள் வந்து அந்த ராகு கால நேரத்தில், அஷ்டமி அன்னைக்கு ராகு கால நேரத்தில் வீட்டிலேயே நம்ம ஒரு சின்ன அகல் விளக்கில் தீபம் ஏற்றி பைரவரை மனமாற பிரார்த்தனை செய்து வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் காலபைரவர். அதனால் அஷ்டமிக்கு நம்ம கோவிலுக்கு போக முடியலையேன்னு கஷ்டப்படாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலேயே பைரவரை நினைத்து வழிபட்டால் அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் காலபைரவர். இப்போ வந்து நம்ம இந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதற்கு, பணம் நம்மிடம் வந்து சேருவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். இதை தாராளமாக நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து செய்யலாம். கோவிலுக்கு போகிறவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி செய்யுங்க. வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றி வைத்து விட்டு பைரவரை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். ஈஸ்வரனை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த சிவனின் மறு ரூபந்தான் இந்த காலபைரவர். அதனால் சிவனை முதல்ல வழிபட்டுட்டு அடுத்ததாக நீங்கள் பைரவரை வணங்குங்க. ஏன்னா பைரவர் படம் வந்து சிலர் வீட்டில் மட்டும்தான் இருக்கும், நிறைய பேர் வீட்டில் இருக்காது. அதனால் சிவனை வழிபட்டுட்டு நீங்கள் வந்து செய்தாலே அது போதுமானது. நம்ம வந்து இந்த பரிகாரத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருள் ஒன்று சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனுகு. இந்த புனுகு அப்படின்றது தெய்வங்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு பொருள். தெய்வ அர்ச்சனைகளுக்கும் தெய்வத்திற்குண்டான அந்த அபிஷேகங்களுக்கும் பயன்படுத்தப்படுவது. திருப்பதியில் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புனுகால தான் அவங்க வந்து அபிஷேகங்கள் செய்வாங்க. அதே போல் அந்த சிலை முழுவதுமே அந்த புனுகை தான் வந்து அவங்க தடவி வச்சுருப்பாங்க. அதனால் அந்த திருப்பதிக்குள்ளே அந்த கோவிலுக்குள்ளே நுழைவுறதுக்கு முன்னாடியே ஒரு தெய்வீக வாசம் நம்ம வந்து ஒரு மனதை மயக்கும். அது வந்து இந்த புனுகின் வாசனை தான். அந்த புனுகு வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா நிறைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் ஸ்டோர்லேயுமே இப்போ கிடைக்கிது. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்க. இது வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களில் நீங்கள் தடவி வச்சிங்க அப்படின்னா உங்கள் பூஜை அறைக்குள்ளே போகும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு கோவிலுக்குள் நுழைந்த அந்த ஒரு திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெய்வீக சக்தியை நீங்கள் உணர முடியும். அந்த அளவுக்கு அந்த தெய்வீக வாசனை உடையது இந்த புனுகு. அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்து இந்த ரூபா நோட்டு ஒன்றும் வேணும். அது பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபாய் எந்த நோட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கிறோங்க. அதில் இந்த புனுகை வந்து நல்லா முன் சைடு பின்னாடி இருக்கிற சைடு எல்லா பக்கமும் கொஞ்சமாக தொட்டு, அது லேசாக தொட்டு நீங்கள் தடவுனாலே அவ்வளவு வாசம் வந்து வரும். நிறைய எடுத்து அப்படியே அப்பி வைக்க வே வைக்க வேண்டாம். லேசாக எடுத்து அந்த எல்லா இடத்துலையும் அப்படியே நீங்கள் வந்து அதை தடவி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு பிளேட் மேலே அந்த காசை வச்சுட்டு அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக குங்குமம் வச்சுட்டு அதை உங்கள் பூஜை அறையிலேயே அன்று நாள் முழுவதும் இருக்கட்டும். இந்த அஷ்டமி அன்னைக்கு பைரவரை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். பைரவரே, என்னுடைய பண கஷ்டத்தை தீர்த்து வையுங்கள். என் வீட்டில் எப்பொழுதும் பணம் வந்து நிறைஞ்சு கொண்டே இருக்கணும், அதற்கு எந்த குறைவும் இருக்கக்கூடாது, வருமானம் உயர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் இதை வச்சு நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். அந்த கல்லா பெட்டியில் இதை வந்து ஒரு பாக்ஸில் மூடி போட்டு வச்சுருங்க. அப்படி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் வந்து விருத்தி அடையும், லாபம் வந்து பெருகும். நீங்கள் இப்போ வீட்டில் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போய் தொழில் பண்ணுற இடத்துலையும் வைக்கலாம். அங்கேயும் வந்து நீங்கள் பூஜை செஞ்சு வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் மறுநாள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த பூஜை செஞ்ச அந்த ரூபாய் தாளை, புனுகு தடவிய அந்த ரூபாய் தாளை பைரவரை வணங்கிட்டு நீங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ, அது பர்ஸாக இருக்கலாம், லாக்கராக இருக்கலாம், சின்ன பாக்ஸு, இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் சரி அங்கே கொண்டு போய் வச்சுருங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், அவ்வளோதான். உங்கள் வீட்டில் அந்த பணத்தட்டுப்பாடே வராது. பைரவரின் அருளால் அந்த பண பிரச்சனை அப்படின்றதே இருக்காது. வருமானம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிரும். சம்பளம் வந்து அதிகரிக்கும். தொழில் பண்ணுறீங்கன்னா தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக பணத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் குறையும் இல்லாமல் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு கண்டிப்பாக கடன் வாங்காமல் நீங்களே சமாளிக்கின்ற அளவுக்கு அந்த அந்த பணத்தை உங்களுக்கு வாரி வழங்குவார் காலபைரவர். அதுவும் இல்லாமல் இந்த புனுகிற்கு அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி, ஈர்ப்பு சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் அது இருக்கின்ற இடத்துல கண்டிப்பாக அந்த பணத்தை ஈர்த்து கிரகித்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். நம்ம வீட்டில் இருந்தே தாராளமாக செஞ்சிடலாம். அன்றைய தினம் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தேங்காய் தீபம், பூசணி தீபம், எள் தீபம், மிளகு தீபம், இந்த மாதிரி பைரவருக்கு உரிய ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி பைரவரை வணங்கிட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் இதை பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் பெருகும். இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.